அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல்வாழ்த்துகளும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, துரோகிகள் நிறைந்த உலகம் இது. எதிரிகள் யாருமின்றி எழில் உலகம் இனிக்காது. எதிரிகள் யாருமின்றி எழில் உலகம் இனிக்காது. அவர்களும் இருந்தால்தான் அனைவருக்கும் வீரம் வரும். எதிரிகள் யாருமின்றி எழில் உலகம் இனிக்காது. அவர்களும் இருந்தால்தான் அனைவருக்கும் வீரம் வரும். எதிரிகளை எதிர்த்து வெற்றி பெற்று வாழ்ந்தால்தான், எதிரிகளை எதிர்த்து வெற்றி பெற்று வாழ்ந்தால்தான் வெற்றியும் நிலைத்திருக்கும், வீரமும் மனதில் நிற்கும். எதிரிகளை எதிர்த்து வெற்றி பெற்று வாழ்ந்தால்தான் வெற்றியும் நிலைத்திருக்கும், வீரமும் மனதில் நிற்கும். எதிரிகள் எப்போதும் தைரியமாய் மோதிடுவர். எதிரிகள் எப்போதும் தைரியமாய் மோதிடுவர். உதிரிகளாய் இருப்பவர்தான் உபத்திரங்கள் கொடுத்திடுவர். எதிரிகள் எப்போதும் தைரியமாய் மோதிடுவர். உதிரிகளாய் இருப்பவர்தான் உபத்திரங்கள் கொடுத்திடுவர். எதிரிகளை நம்பி எது ஒன்றும் செய்திடலாம். எதிரிகளை நம்பி எது ஒன்றும் செய்திடலாம். உதிரிகளை நம்பினால் உற்சாகத்தை இழந்திடுவோம். எதிரிகளை நம்பி எது ஒன்றும் செய்திடலாம். உதிரிகளை நம்பினால் உற்சாகத்தை இழந்திடுவோம். கூடவே உடனிருந்து குறுக்கு வழி யோசித்து, கூடவே உடனிருந்து குறுக்கு வழி யோசித்து ஆட்டி வதைத்திடுவர், ஆட வைத்து ரசித்திடுவர். கூடவே உடனிருந்து குறுக்கு வழி யோசித்து ஆட்டி வதைத்திடுவர், ஆட வைத்து ரசித்திடுவர். துக்கத்தில் துவள வைத்து துரோகியாக மாறிடுவர். துக்கத்தில் துவள வைத்து துரோகியாக மாறிடுவர். பக்கத்தில் இருந்து கொண்டு வெட்கமின்றி சிரித்திடுவர். துக்கத்தில் துவள வைத்து துரோகியாக மாறிடுவர். பக்கத்தில் இருந்து கொண்டு வெட்கமின்றி சிரித்திடுவர். துரோகியை கண்டறிந்து தூரத்தே துரத்திவிட்டு, துரோகியை கண்டறிந்து தூரத்தே துரத்திவிட்டு, எதிரியை கண்டறிந்து எதிர்த்து நின்று வெற்றி பெற்றால், எதிரியை கண்டறிந்து எதிர்த்து நின்று வெற்றி பெற்றால் வாழ்க்கை இனிக்கும், வையகமும் சிறக்கும், பெற்ற வெற்றியும் பெரிதாக கை கொடுக்கும்.
துரோகியை கண்டறிந்து தூரத்தே துரத்திவிட்டு எதிரியை கண்டறிந்து எதிர்த்து நின்று வெற்றி பெற்றால் வாழ்க்கை இனிக்கும், வையகமும் சிறக்கும். வாழ்க்கை இனிக்கும், வையகமும் சிறக்கும். பெற்ற வெற்றியும் பெரிதாக கை கொடுக்கும். வாழ்க்கை இனிக்கும், வையகமும் சிறக்கும். பெற்ற வெற்றியும் பெரிதாக கை கொடுக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.